Welcome to C L teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று இயல் மூன்றில் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஎன்டெட் பேப்பர் ஒன்று ரெண்டு எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆசிய ஜோதி. உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் யாருன்னா புத்தர். அரச வாழ்வை துறந்தவர் யார்? புத்தர். எந்த மன்னனுக்கு உயிர் கொல்லாமை பற்றிய அறிவுரையை புத்தர் கூறினார்? பிம்பிசார மன்னனுக்கு. யாருடைய யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்பிசார மன்னன். ஆசிய ஜோதியின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். சொல்லும் பொருளும்: அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, நீள்நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதளம் பூமி, பார் உலகம். தேசிக விநாயகரின் காலம் இருபதாம் நூற்றாண்டு. கவிமணி என்று பட்டம் பெற்றவர் யார்? தேசிக விநாயகனார். எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார் தேசிக விநாயகனார்? முப்பத்தி ஆறு ஆண்டுகள். ஆசிய ஜோதி யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தர். ஆசிய ஜோதி எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? ஆங்கிலத்தில் எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. புக் பேக் கொஸ்டின். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் டேஸ் ஆசிய ஜோதி. நேர்மையான வாழ்வை வாழ்பவர் டேஸ் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது டேஸ் தீவினை. எளிதாகும் பிரித்து எழுதுக. எளிது ப்ளஸ் ஆகும். பாலை எல்லாம் பிரித்து எழுதுக. பாலை ப்ளஸ் எல்லாம். இனிமை ப்ளஸ் உயிர் சேர்த்து எழுதுக. இன்னுயிர். மலை ப்ளஸ் எல்லாம் சேர்த்து எழுதுக. மலை எல்லாம். அடுத்தது மனித நேயம். மனித நேயம் பற்றி கூறும் புறநானூற்று அடிகள்: தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுநர் உண்மையானே. யாரால் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது? மனித நேயத்துடன் வாழ்பவர்களால். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் யார்? வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என கூறியவர் வள்ளலார். வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவியவர் யார்? வள்ளலார். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? அன்னை தெரசா. மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என வாழ்ந்தவர் அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என கூறியவர் அன்னை தெரசா.
தமது இறுதி காலம் வரை பிறருக்காக வாழ்ந்தவர் அன்னை தெரசா. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை பாதுகாப்போம் என்ற இயக்கத்தை தொடங்கியவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. கடந்த முப்பது ஆண்டுகளில் கைலாஷ் சத்யார்த்தி எத்தனை குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? எண்பத்தி ஆறாயிரம் குழந்தைகள். உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூன்று நாடுகளில் கைலாஷ் சத்யார்த்தி எவ்வளவு தூரம் நடைபயணம் செய்துள்ளார்? எண்பதாயிரம் கிலோமீட்டர். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம் என கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. உலகத்தை குழந்தைகள் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. தொழுநோயாளிகளிடமும் அன்பு காட்டியவர் அன்னை தெரசா. பசிப்பினி போக்கியவர் யார்? வள்ளலார். குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர் யார்? கைலாஷ் சத்யார்த்தி. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார் அன்பு. அன்னை தெரசாவிற்கு டேஸ்க்கான நோபல் பரிசு கிடைத்தது. அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் டேஸ் குழந்தைகளை பாதுகாப்போம். அடுத்து முடிவில் ஒரு தொடக்கம். தன் மகனின் துடிக்கும் இதயத்தை தானமாக தந்த வள்ளல்கள் யார்னா அசோகன் புஷ்பாஞ்சலி என்ற மருத்துவ தம்பதியினர். அசோகன் புஷ்பாஞ்சலியின் மகன் யார்னா கிதேந்திரன். இதய மாற்று அறுவை சிகிச்சையில் யாருடைய இதயம் தானமாக வழங்கப்பட்டது? ஹிதேந்திரனின் இதயம். அடுத்து இலக்கணம், அணி இலக்கணம். அணி என்பதன் பொருள் அழகு. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்லுவதற்கு உதவுவது அணி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணியின் மற்றொரு பெயர் என்னன்னா தன்மை நவிற்சி அணி. தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டி என தொடங்கும் பாடலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு என்ற பாடலில் பயின்று வரும் அணி இயல்பு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. பாடல் வரி: குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்குமென்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்குமென்று, ஆகாச கங்கை அனல் உறைக்குமென்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி என்னன்னா உயர்வு நவிற்சி அணி. புக் பேக்கில் இருக்கிற ஒரு பாடல் வரி: ஆறு சக்கரம் நூறு வண்டி அழகான ரயிலு வண்டி, மாடு கன்று இல்லாம தான் மாயமாத்தான் ஓடுது, உப்பு பாரம் ஏற்றும் வண்டி உப்பிலிப்பாளையம் போகும் வண்டி. இதில் பயின்று வந்துள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. கருணை மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.